எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ்ன்னு எடுத்துக்கலாம், இல்லை recipe ன்னு எடுத்துக்கலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, மழை காலத்தில் குளிர்காலத்துலலாம் தொண்டை ரொம்ப வலியாக இருக்கும். இதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னாக்கா, Sukku Malli Coffee குடிக்கலாம். இது வந்து குடித்தோம்னாக்கா தொண்டைக்கு ரொம்ப இதமாகவும் இருக்கும், த்ரோட் பெயின் இல்லாமல் இருக்கும். இது எப்படி செய்யலாம்னு நம்ம இப்போ பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, தனியா Malli இருக்குங்களா, வரமல்லி, அது 150 கிராமு, Sukku 50 கிராமு, மிளகு 10 கிராம், திப்பிலி 10 கிராம், சித்தரத்தை 10 கிராம், பனைவெல்லம் அல்லது கருப்பட்டி தேவையான அளவு. இது எப்படி செய்யணும்னு பார்த்தீங்கன்னாக்கா, பனை வெல்லம் இல்லைன்னா கருப்பட்டி இதை தவிர்த்து மேலே உள்ள சொன்ன பொருளெல்லாம் வெறும் வாணலியில் நல்லா வறுத்து நல்லா மிக்சியில் போட்டு நல்லா சின்ன ஜார் இருக்கு பார்த்தீங்களா, அதில் போட்டு நல்லா பொடிச்சு ஒரு ஏர்லாக்கு டப்பாவில் வச்சுக்கோங்க. நமக்கு தேவையான நமக்கு அந்த மாதிரி Sukku Malli Coffee குடிக்கணுன்ற டைமில் ஒரு டம்ளர் தண்ணீருக்கு 2 டீஸ்பூனு அந்த பொடியை போட்டுட்டு தேவையான அளவு பனை வெல்லம் அல்லது கருப்பட்டி சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுட்டு இறக்கி வடிகட்டிட்டு குடிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், மணமான சுவையான Sukku Malli Coffee ரெடி. இதில் குறிப்பாக என்ன சொல்லணும்னாக்கா, சித்திரத்தை வந்து நன்கு தட்டி உடைச்ச பின் தான் வறுக்கணும். அது ரொம்ப ஹார்டாக இருக்கும். அதனால இது மழை காலத்துக்கு ரொம்ப இதமாக ஒரு நல்ல டிப்ஸுன்னு கூட சொல்லலாம். தொண்டை வலிக்கெல்லாம் சளி இருக்கிறவங்களாம் இதை குடிச்சிங்கனாக்கா சீக்கிரமாக க்யூர் ஆகும். சளி இருக்கிறவங்களும் இல்லை, எல்லாருமே இதை குடிக்கலாம். இந்த மாதிரி மேலும் நல்ல தகவல்களையும் recipe களையும் தெரிஞ்சுக்கொள்ள சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தவும். Thank you.